بسم الله الرحمن الرحيم.
நிறைய மக்கள் வந்து இன்றைக்கு தாயத்து கட்டுவது என்பது சர்வசாதாரணமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. தாயத்து கட்டுவது, அதே போல வந்து கழுத்துல வந்து சின்ன குழந்தைகளுக்கு வந்து அஹ், தாவீஸ் மாதிரி கட்டி அணிவது, அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஹ், குர்ஆனுடைய வசனம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி கை கையில இது வந்து அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சாரார் எப்படி சொல்லுவாங்கன்னா, இதன் மூலமாக ஒரு சாரார் இதன் மூலமாக அல்லாஹ் என்னுடைய மகனை, என்னுடைய பிள்ளையை தீங்கிலிருந்து காப்பாற்றுகின்றான் அப்படின்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. இன்னொரு சாரார் என்ன அது கேட்டீங்கன்னா, எதுக்குங்க நீ அணிகிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் சொல்வார்கள், இது எங்களுடைய மகனை, என்னுடைய பிள்ளையை வந்து இது காப்பாத்துது, இதன் மூலமாக அவனுக்கு வந்து தீய சக்திகளிலிருந்து அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்குது என்ற மாதிரி சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஷிர்கு தான். முதலாவது ஷிர்குல் அஸ்கர், அதாவது சிறிய ஷிர்கு. அவங்க நினைக்க அவங்க என்ன நினைக்கிறாங்க, அல்லாஹ் தான் உ- உதவுறான், ஆனா அல்லாஹ் இதனை கொண்டு எனக்கு வந்து என்ன பண்றான், உதவுகின்றான். அதே போல இரண்டாவது ஷிர்குல் அக்பர், பெரிய ஷிர்கு. என்னது? பெரிய ஷிர்கு. இப்ப ஷிர்குல் அஸ்கர், ஷிர்குல் அக்பர், இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷிர்குல் அக்பர் அதாவது பெரிய ஷிர்கு வந்து நம்மை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி விடும், மனிதனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி விடும். அவன் இஸ்லாம் என்ற வட்டத்திற்குள்ள வரமாட்டான். ஷிர்குல் அஸ்கர் அதாவது சின்ன ஷிர்க் என்பது அவன் ஷிர்கில் விழுவதற்கான பாதை, வழி அதுல இருக்கு. அதுவும் ஷிர்க்கு சமமானது. ஆனா இஸ்லாத்தை விட்டு வெளியே போவாங்கன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டாங்க, பாவிகளாக இருப்பார்கள்.